வணக்கம் நண்பர்களே. தவெக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் சமீபத்தில் இன்றைக்கு ஒரு app, smart phone application ஒன்று வெளியிட்டு அதன் மூலம் புதிய உறுப்பினர்களை சேர்த்து மக்களை சென்றடையும் ஒரு தேர்தல் உத்தியை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அதாவது ஆப் மூலம் மக்களை சென்றடைவது, வாக்காளர்களை சென்றடைவது. இதை அறிஞர் அண்ணா வழியில் மக்களை சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை விட ஒரு பெரிய அபத்தமான புரிதலற்ற, அடிப்படை புரிதல் இல்லாத ஒரு பேச்சை நம்ம பார்த்துருக்க முடியாது. ஏன் இந்த விமர்சனம் பண்ணுறோம் அப்படின்னா, அரசியல் தலைவராக அவர் உருவெடுக்கிறார் என்பதற்காக மட்டுமல்ல, அவர் முதலமைச்சராக போகிறேன் என்று வேறு சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்படி அடிப்படை புரிதல் இல்லாதவர் முதலமைச்சரானார் என்ன ஆகும், நாடு என்னாகும்? ஏன் இந்த அடிப்படை புரிதல் அவருக்கு இல்லை என்று நான் கூறுகிறேன் என்றால், அண்ணா எங்காவது அப்போல்லாம் மொபைல் கிடையாது, மொபைல்னு ஒரு சாதனம் உருவாகும்னு கூட அவர் நினச்சிருக்க மாட்டார் யார் அண்ணா. ஆனால் அவர் மக்களை சென்றடையுங்கள், மக்களை போய் சந்தியுங்கள், அதன் மூலம் பிரச்சனைகளை அறிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். அந்த கான்செப்டை நாங்கள் இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியில் பயன்படுத்துகிறோம். அவங்க விளக்கம் சொல்லுவாங்க. இந்த கேள்வி, இந்த இது இப்படி சொன்னால் அப்படி தான் சொல்லுவாங்க. ஐயா, நீங்கள் ஆப் மூலம் ஒரு ஆப்பில் ஒரு ஆப்பை திறந்து எல்லாரும் பார்க்கலாம். ஒரு மொபைல் அப்ளிகேஷனை அதை உருவாக்கியவர், அதை பராமரிக்கிறவர், அதை கொண்டு செயல்களை திட்டம் தீட்டுவர், எல்லாரும் திறந்து பார்க்கலாம். அதில் போய் நான் தான் உன் உறுப்பினர் அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? அப்படி வெளிப்படையாக சொன்னால் நான் இன்னாருக்குத்தான் வாக்களிப்பேன் என்பதை அவர்கள் வெளிப்படையாக அறிவித்ததுக்கு நிகரானது இல்லையா? அப்படி ஒரு இந்திய குடிமகனுடைய அடிப்படை உரிமை, நாம் யாருக்கு வாக்களித்தோம் என்பதை நாம் வெளியில் சொல்லாமல் இருக்கும் ரகசியம் காக்கும் ஒரு உரிமை. இது நான் சொல்கிறது திமுகவுக்கும் பொருந்தும். ஆனால் திமுக ஏற்கனவே ஆட்சி விட்டு அகல்றதுக்கு மக்கள் தயாராகிட்டாங்க. அந்த கட்சி அந்த வேலையை பார்த்துட்டு தான் இருக்குது. ஆனால் நீங்கள் புதுசாக வரப்போறேன்னு சொல்கிறவங்களும் அதே மெத்தடு தான். ஒரு வாக்காளனின் ரகசிய உரிமை, அதை ஏன் உறுப்பினராகுங்க, ஏன் உறுப்பினராகுங்கன்னு எல்லாரும் கொண்டு போய் ஆப் பண்ணிட்டுறீங்க. அண்ணா வழியில் அவங்க தான் போகலை, நீங்களும் அண்ணா வழியில் சொல்கிறீங்கன்னா அண்ணா வழிங்கிறது இதா? இது மாதிரி அண்ணா சொன்னாரா எங்கேயாவது? வேறு மெத்தடில், அன்றைக்கி மொபைல் வேறு மெத்தடில் போய் பாருங்கன்னு. இப்படி அடிப்படை புரிதல் இல்லாத உளறல் என்று தான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி உளறுபவர்களை எல்லாம் நாம் தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு இளைய தலைமுறை எப்படி ஒரு நல்ல ஆட்சிக்கு வழிவகுக்க முடியும்? சிந்தித்து பாருங்கள். இளைஞர்களை சொல்கிறேன், நான் நடிகர் விஜயை கேட்கல, அந்த தேர்தல் வியூக அமைப்பாளர்களை கேட்கல. மக்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் அந்த பெல் இருக்கும், அதை பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.